Pothu palankal பலன் தருமா? இந்த ராசி பலன் என்று நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த பலன்கள் நமக்கு ஒத்து வரக்கூடியதா என்பதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். ஏனென்றால் இந்த பொது பலனும் இந்த ராசி பலனும் தினமும் நம்மளை ஆட்சி செய்கிறது. காலையில் ஏஞ்சா எல்லா விஷயத்திலையும் அந்த பலன் வருது. இன்றைக்கி என்ன நடக்க போகுது என்கிற எண்ணத்தில் மக்களும் பார்க்குறாங்க. இவங்களுடைய எண்ணங்கள் எப்படி பார்க்கப்படுகிறது என்றால், இன்னைக்கு வந்து ஒரு என்னுடைய ராசி வந்து என்னவோ, அதாவது இன்னைக்கு நான் தனுசு ராசியை சார்ந்தவன். தனுர் ராசிக்கு வந்து 8ஆம் இடத்தில் கடகத்தில் சந்திரன் இருந்தால் சந்திராஷ்டமம் என்று சொல்வாங்க. அந்த சந்திராஷ்டமத்தை சொல்லும் பொழுது இன்னைக்கு எதுவுமே நாம் செய்யக்கூடாது, எந்த காரியமும் செய்யக்கூடாது என்று முடங்கிவிடக்கூடிய அளவுக்கு பலன்கள் சொல்லப்படும். இது நடைமுறையில் சாத்தியமா? இது போல்தான் நடக்கிறதா? சந்திராஷ்டமம் என்றால் எல்லாம் வீணா போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலில் சந்திரனை புரிந்து கொள்ள வேண்டும். சந்திரன் என்றால் யார்? சந்திரன் என்பவன் நமது எண்ணங்களை உருவாக்குபவன். நம்மளை எண்ணங்களை உருவாக்குபவன் சந்திரன். அதனை செயல்படுத்துபவன் லக்னம். லக்னமும் லக்னாதிபதி மட்டும்தான் செயல்படுத்துவன். சந்திரன் செயல்படுத்த மாட்டான். அவன் வந்து எண்ணங்களை மட்டும் உருவாக்கி கொண்டே போவான். இது மாதிரி செய்யலாம், அப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய எண்ணங்களை இந்த லக்னம் வந்து செயல்படுத்தும். ஒருவர் ஜாதகத்தை எடுத்துப்போம். ஒருவர் ஜாதகத்தில் லக்னம் நன்றாக இருக்கிறது, லக்னாதிபதியும் வலுவாக இருக்கிறார், சந்திரனும் வலுவாக இருக்கிறது, சந்திரனும் நன்றாக இருக்கிறார். சந்திரன் நன்றாக இருக்குன்னா அது உச்சம் பெற்றாதான் நன்றாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அதனுடைய அமைப்பின்படி நன்றாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்ப லக்னமும் நன்றாக இருக்கிறது, சந்திரனும் நல்லா இருக்குன்னு சொல்லும் பொழுது சந்திரன் எண்ணங்களை உருவாக்குவான் இல்லையா? நம்ம இப்படி மேலே போகணும், வாழ்க்கையில் இப்படி முன்னேறணும், நம்ம இதெல்லாம் செய்யணும், இப்படி செய்யணும்னு எண்ணங்களை உருவாக்குறான் இல்லையா? அந்த சந்திரன் எந்தெந்த ராசியின் அடிப்படையில் அமர்ந்திருக்கிறானோ அந்த எண்ணங்களையும் உருவாக்குவான். அந்த எண்ணங்களை உருவாக்கக்கூடிய சந்திரனால் இந்த லக்னம் என்ன ஆகும்னா செயல்படணும். அந்த லக்னம் செயல்படணும். எப்போதுமே செயல்பட்டால்தான் ஜோதிடம். நீங்கள் செயல்படலைன்னா ஜோதிடம்லாம் கிடையாது, அது தானாகவே உங்களை இயங்க வைக்காது. நீங்கள் செயல்படக்கூடிய தன்மையை லக்னம் சொல்லும். நீங்கள் எந்த அளவுக்கு செயல்பட போறீங்க, அதிவேகமாக செயல்படுவீங்களா அல்லது நிதானமாக செயல்படுவீங்களா? இது சொல்கிறோம் இல்லையா, மகர லக்னம்னா இப்படி இருப்பாங்க, சிம்ம லக்னம்னா இப்படி இருப்பாங்கன்னு. அது மட்டுமே காரணம் கிடையாது, பல காரணங்கள் அதில் உண்டு. இந்த லக்னம் நன்றாக செயல்பட்டால் இந்த சந்திரன் என்ன நம்ம எண்ணிக்கை நம்ம நினைத்தோம் இல்லையா, இப்படிலாம் வரணும்னு, அது அத்தனையும் இந்த லக்னம் செயல்படுத்துவான்.
நல்லா புரியணும். நம்மளுடைய எண்ணங்களை இந்த லக்னம் செயல்படுத்துவான். ஒருவருக்கு லக்னம் நன்றாக இருக்கிறது, சந்திரன் சரியில்லை, அவன் செயல்படுவான், ஆனால் சரியாக சிந்திக்க மாட்டான். என்ன சிந்திக்க மாட்டானா, இப்படி தான் போய் முன்னேறி அப்படி ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி அப்படிலாம் கிடையாது. எது நடக்குதோ அதை ஏற்றுக்கொள்வது. இன்னைக்கு லைஃப் போணுச்சா, நல்லபடியாக போச்சா, போதுமப்பா, அந்த எண்ணங்களை அதிகமாக கொண்டு வர மாட்டான் சந்திரன் சரியில்லைன்னா. லக்னம் மட்டும் நல்லா இருக்கு இல்லையா, அதனால் அவன் என்ன எப்படியாவது செயல்பட்டு சம்பாதிப்பான், ஏதாவது செய்வான். இப்போ ஒருவருக்கு லக்னமும் சரியில்லை, சந்திரனும் சரியில்லை, அப்போ அவன் எப்படி இருப்பான்? அவனுக்கு எந்த எண்ணங்களும் முன்னேற்ற எண்ணங்களும் இருக்காது, லக்னமும் செயல்படாது, அப்படியே முடங்கி கிடப்பேன். ஒரு சில பேருக்கு சந்திரன் வலுவாக இருக்கும், லக்னம் சரி இருக்காது. அப்ப என்ன செய்வான்? அந்த சந்திரன் வலுவாக இருக்கக்கூடியவன் தான் நினைத்ததை பலவாறு நினைப்பான். இப்படி சாதிக்கணும், அப்படி செய்யணும், நம்ம வந்து இப்படியெல்லாம் கொண்டு வந்து மேன்மை அடையணும் அப்படிலாம் சிந்திப்பான். இதை இவ்வாறு கொண்டு வரணும் சிந்திப்பான். ஆனால் லக்னம் சரியில்லாததனால், லக்னாதிபதி சரியில்லாததனால் அவனால் செயல்பட முடியாது. அவன் செயல்பட்டாலும் வெற்றி காண முடியாது. சின்ன சின்ன விஷயமா சொல்றேன். அப்போ சந்திரன் வலுவாக இருந்தாலும் லக்னாதிபதியும் லக்னம் சரியில்லைன்னா அவனால் செயல்பட முடியாது அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நல்ல காலம் வரட்டும் செய்வோம், அந்த காலம் வரட்டும் செய்வோம், நமக்கு எல்லாம் நல்லபடியாக வரட்டும் செய்வோம்னு அப்படியே நிற்பாங்களே ஒழிய எந்த காரியமும் செய்ய மாட்டாங்க. இந்த நேரத்தில் இந்த சந்திராஷ்டமம் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை என்ன செய்யும்னா, நான் தனுர் ராசி, நான் குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடியவன், என்னுடைய எண்ணங்களில் வந்து நம்ம சில விஷயங்களை நல்லது செய்யணும்னு நினைப்போம். அப்போ 8ஆம் இடத்தில் சந்திரன் போன அன்னைக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்கும்னா, சில முடிவுகளை தவறாக எடுப்பது, ஒரு அவசரப்பட்டு செய்வது, எதையாவது பொருள்களை தொலைத்து விடுவது என்ற காரணிகளை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம எண்ணத்தில் ஓடும். நம்ம எங்கேயாவது போய் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு வர மாதிரி தோணும். இந்த எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அந்த சந்திராஷ்டமம் என்று சொல்லக்கூடிய இந்த 8ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கும்போது தேவையற்ற விஷயங்களை உருவாக்குவான், சரியில்லாத எண்ணங்களை உருவாக்குவான். அதனால் என்ன ஆகும், நமக்கு காரியங்கள் கெட்டு போகும். ஆனால் இன்று நீங்கள் சந்திராஷ்டமம் என்றாலே என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு எந்த காரியமும் செய்யக்கூடாது, நம்ம எதுவுமே செய்யக்கூடாது, ஏதாவது செஞ்சால் ஆபத்தாக முடிஞ்சிடும். ஐயா, நீங்கள் தவறாக எண்ணினால்தானே அது தவறாக முடியும். உங்களுடைய எண்ணங்களை சரியாக செய்து கொண்டால் ஏன் செயல் வந்து தவறாக போக போகுது? எனவே சந்திராஷ்டம நிலையில் கூட நீங்கள் கவனமாக செயல்பட்டால் ஜெயிக்க முடியும். இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த லக்னம் அதுக்கு உடந்தையாக இருக்க வேண்டும். தசாபுத்திகள், தசாபுத்தி, அந்தரம், சூட்சமம், இந்த அமைப்புகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும். அப்போ தான் நீங்கள் நினைச்சது நடக்கும். இப்போ சந்திராஷ்டமத்தில் கெடுதல் நடக்குது, அது மாதிரி கெடுதல் நடக்கும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம மனசில் பதிஞ்சிட்டா இந்த பிரபஞ்ச சக்தி என்ன செய்யணும்னா கெடுதலை செஞ்சு விடுவோம். எனவே நம்ம எண்ணங்களை வந்து சந்திரனை வந்து அப்படி கொண்டு போகக்கூடாது. இப்போ அடுத்த உதாரணம் சொல்கிறேன். ஒரு சந்திரன், நான் என்னுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு இருந்தால், இப்போ நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா, குரு பயிற்சிக்கெல்லாம் சொல்லுவீங்க, ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு இருந்தால் தனக்காரகன் வருவான், கொட்டுவான், பணத்தை கொட்டும். அதெல்லாம் தானாலாம் கொட்டாது. உங்க தசாபுத்தி நல்லா இருந்தா காசு வரும், உங்க தசாபுத்தி சரியில்லைன்னா பணம் வர போறது இல்லை. ஆனால் அந்த சந்திரனுக்கு 2ஆம் இடத்தில் குரு இருந்தால் நீங்க என்ன நினைப்பீங்க? இந்த சந்திரன் என்ன செய்வான்னா சம்பாதிக்கணும், அதிகமாக சம்பாதிக்கணும், இந்த காலம் நமக்கு நல்லதுன்னு சொல்றாங்களே சம்பாதிக்கணும், சில விஷயங்களை நல்லபடியாக கொண்டு செல்லணும், நல்லா படிக்கணும். இந்த எண்ணங்களை சந்திரன் உருவாக்குவான் அந்த 2ல குரு இருந்தால். நான் சொல்றது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், உங்களுக்கு புரியணுங்கிறதுனால தான் மீண்டும் மீண்டும் சொல்றேன். சந்திரன் என்பவன் எண்ணத்தை தூண்டுபவன். உங்க சந்திரனுக்கு 2ஆம் இடத்தில் குரு இருந்தால் நீங்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும், எண்ணத்தை தூண்ட வேண்டும், தூண்டணும். அது லக்னம் நல்லா இருந்தா செய்வீங்க. ஐயா சந்திரனுக்கு 2ஆம் இடத்துல குரு வந்துட்டாலே உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும், அந்த எண்ணத்துக்கு வராதீங்க. இந்த ராசி பலனும் பொது பலனும் நீங்க நினைக்கிற மாதிரி அப்படி ஒன்றும் செயல்படாது. கண்டிப்பா செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொருடைய ஜாதகமும் தனித்தன்மை வாங்கியது. அதனுடைய தசாபுத்திகளும் அதனுடைய அமைப்பும் தான் அது செயல்படுத்தும். ஏன்னா லக்னம் தான் செயல்படுத்தும். இப்ப சந்திரன் இருக்கார், சந்திராஷ்டமத்தில் உங்களுக்கு எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லிட்டோம். அதே 9ஆம் இடத்துக்கு சந்திரன் வரார், லக்னத்து நம்மளுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் வர்றாருன்னா கோயிலுக்கு போகணும் அல்லது தான தர்மங்கள் செய்யணும், ஏதாவது நல்லது நடக்குங்கிற எண்ணங்கள் உருவாகும். அன்றைய எண்ணங்கள் வந்து உங்களுக்கு மாற்றம் தந்து கொண்டே இருக்கும். இந்த ராசியுடைய அந்த சந்திரன் நகர நகர உங்களுடைய எண்ணங்கள் மாற்றமடையும். இது ஒரு என்னடா இப்படி சொல்றாருன்னு தப்பாக நினைக்காதீங்க, இது அனுபவத்தில் வந்தால் தான் தெரியும். நம்ம என்ன நினைக்கிறோன்னா, ராசி பலனை பார்த்து விட்டு இன்னைக்கு எங்களுக்கு குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு, இனிமேல் எங்களுக்கு காசு கொட்டும், இன்னைக்கு சந்திரன் இந்த சந்திரன் வந்து இன்னைக்கு 7ஆம் இடத்துல இருக்கு, உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு போனால் வேலை செய்யாது அப்படிங்கிற மாதிரி சந்திரனுடைய பலனை அப்படி தான் கொண்டு போகிறோமே ஒழிய, நம்முடைய எண்ணங்கள் என்ன செய்யும், நாம் என்ன நினைக்க போகிறோம், நம்ம நினைச்சதை சாதிப்போமா, நாம் நினைத்தபடி நடப்போமா, நாம் நினைத்தது நடக்குமா, அது அத்தனையும் உங்களுடைய செயல்பாட்டில் தான் இருக்கிறது. நீங்க செயல்படலை, ஒண்ணுமே செய்யல உட்கார்ந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக எந்த சந்திரனும் உங்களை வந்து காசு வந்து கொட்டாது.
அந்த செயல்பாடு லக்னத்தை பொறுத்து தான் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருக்கும். அவ்வளோதான். எல்லாரும் ஒரு லக்னத்தை வச்சிருப்போம், எல்லாரும் ஒரு செயல்பாடை கொண்டிருப்போம். சார் நானும் உழைக்கிறேன் சார், ஆனால் எனக்கு தகுந்த பணம் கிடைக்கல சொல்லுவாங்க. அவங்க லக்னத்துடைய தன்மையை பொறுத்து அந்த பணங்கள் கிடைக்கும். அதுவும் அந்த தசாபுத்தி ஒன்று வேலை செய்யணும் இல்லையா? அந்த தசாபுத்தி வேலை செய்யும் பொழுது அது நடக்கும். அடிப்படை ஜாதகங்கள் தான் உங்களை தினமும் இயக்குமே ஒழிய இந்த ராசி பலன் பொது பலன் என்பது மேக்சிமம் உங்களை இயக்காது. இதை சொல்றதுக்காக வருத்தப்பட வேண்டாம். உங்களுடைய எண்ணங்களை இதில் போய் திணிக்காதீங்க. ராசி பலன் பொது பலனில் போய் இதான் நடக்கும், இனிமேல் நமக்கு நல்ல நேரம் வந்து, நீங்கள் நல்ல நேரம் வந்தாலும் நீங்கள் செயல்படணும். நீங்கள் செயல்படாமல் ஒரு நல்ல நேரமும் உங்களுக்கு பலன் தராது. அதனால தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் இந்த ராசி பலனில் சொன்னாங்க சார் போன வருஷம் எனக்கு காசு கொட்டுன்னு, ஒரு பைசா கூட வரல சார்னுவாங்க. நீங்கள் என்ன செஞ்சீங்க? அப்படியே நீங்கள் செய்திருந்தாலும் உங்கள் ஜாதகத்துடைய லக்னம் என்ன செய்தது? லக்னம் நன்றாக இருந்தால் தானே செயல்பட முடியும். செயல்பட்டால் தானே உங்களுக்கு சந்திரனுடைய எண்ணத்தையும் தகுந்தாப்புல பணம் வரும். இல்லைன்னா பணம் வராது. எனவே இந்த பதிவில் ஒரு விஷயத்தை அழுத்தம் கொடுத்துருக்கேன். என்னென்னா, சந்திரன் என்பவன் நம்மளுடைய எண்ணங்களை சொல்பவன். அவன் நிறைய விஷயங்களை தூண்டி விடுவான். அதை செயல்படுத்தக்கூடியவன் நல்லதோ கெட்டதோ எதை வேணாலும் தூண்டுவான். அதை செயல்படுத்துவன் லக்னம். லக்னாதிபதியுடைய தன்மையில தான் அது செயல்பட போகுது. அந்த லக்னாதிபதி செயல்படுவதற்கு உறுதுணையாக இருப்பது தசாபுத்திகள். தசாபுத்திகள் அடிப்படையில் அது மேலேயும் கீழேயும் வரும். இதுதான் ஜோதிடத்துடைய உண்மையான தன்மை. நிறைய பேர் ராசி பலன் சொல்லிட்டு கடைசியாக என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கங்கன்றுவாங்க. அப்புறம் எதுக்கு ராசி பலன் சொல்கிறாங்கன்னே தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ராசி பலனை நம்பி செயல்படுறாங்க. அது தவறு. நீங்கள் உங்கள் எண்ணங்கள் எவ்வாறு மாறும் என்பது தான் அந்த ராசி பலன். இன்னைக்கு சந்திரன் உங்களுடைய ராசியிலேருந்து எங்கு நிற்கின்றானோ அது அந்த எண்ணங்களை உருவாக்குவான். அப்படிதான் உருவாக்குவான். இதுக்கு சில உதாரணமாக சில பதிவுகளை நான் போடலான் இருக்கேன். ராசி பலன் பற்றி சொல்ல வேண்டும் என்றால் எப்படி செயல்படும்ங்கிறதை நான் சொல்லலான் இருக்கேன். இதை கொஞ்சம் புரிந்தவர்கள் தயவுசெய்து கமெண்ட்ல போடுங்க. இந்த ஜோதிட உண்மையை நான் எதுக்கு வெளியிடுறேன்னா, மக்கள் நிறைய விஷயத்தில் குழப்பமாகவும் ஒரு தேவையில்லாத விஷயத்துக்குள்ளே போயிட்டு இருக்காங்கிறது மட்டும் எனக்கு தெரியுது. அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வாங்கங்கிறது மட்டும் எனது வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.